அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி அமாவாசை மிக முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுது. அன்றைய தினத்தில் தர்ப்பணம், விரதம், அன்னதானம் செய்வதால் பித்ருதோஷம் நீங்கி ஆண்டு முழுவதும் அமாவாசை வழிபட்ட பலன் கிடைக்கும். இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு சிறப்பான பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில இடங்களில் வேலை உங்களுக்கு போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் உழைப்பு சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நிதானமாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருள் சேர்க்கை உண்டாகலாம். புதிய முயற்சிகளில் நீங்கள் கவனமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி மன நிம்மதி அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் உங்களுடைய தடைகளை தாண்டி வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். அதிகமாக பேராசைப்பட வேண்டாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். தொழில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணத்தை பொறுத்தவரை குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க திட்டம் போட்டு நீங்கள் உழைக்க வேண்டும். கலைத்துறையில் மூத்த கலைஞர்களின் சந்திப்பு உங்களுக்கு அனுகூலமான பலன்களை உருவாக்கி தந்திருக்கு. புதிய முதலீடுகளில் உங்களுக்கு மன தைரியத்தோடு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சுக்கிரன் 5ல் இருப்பதால் பெண் நபரின் உதவியால் முக்கிய பிரச்சனைகளை நீங்கள் முடிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வியாபார விஷயத்தில் மெத்தனமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் நீங்கள் பொறுப்பாக செய்ய வேண்டியது நல்லது. மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வணங்கி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி, ராகு என கிரக நிலைகள் இருக்குது. இந்த காலகட்டம் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராசிநாதன் செவ்வாய் பார்ப்பதால் உங்களுடைய வாக்கு வன்மையினால் நீங்கள் எதையுமே சிறப்பாக செய்து முடிப்பீங்க. எதிர்ப்புகள் விலகும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்க.
முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணவரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலும். தடைப்பட்ட பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி உங்களுடைய செயல்களில் வேகம் காண்பிக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகளை நீங்கி அமைதி ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் மாறக்கூடியதாகும். விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப செலவுகள் உங்களுக்கு குறையலாம். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் உங்களது ஆலோசனைகளை கேட்பாங்க. பெண்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கக்கூடியதாகும். கலைத்துறையில் பணவரத்து இருக்கும். வெளியூர் பயணங்கள், அலைச்சல் ஆகியவை இருக்கக்கூடியதாகும். தொழில் முன்னேற்றத்தை பாதையில் செல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் அரசு தொடர்பான காரியங்களில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கட்டளைகள் இடுகின்ற பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான வேலைகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். சக மாணவர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமை குறையும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராசி அதிபதி செவ்வாய் உங்களுக்கு மிகப்பெரிய பணவரத்து கூடக்கூடிய வகையில் இருக்கார். மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கலாம். தொலைதூர தகவல்கள் நல்ல ஒரு தகவல்களாக வரும். உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு கடின உழைப்பினால் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. சிலருக்கு கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கக்கூடியதாகும். அனைத்து இலக்குகளையும் எளிதில் நீங்கள் அடையக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய தீர்மானங்களை மறுசீரமைக்கு உள்ளாக்கக்கூடியதாகும். முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியதாகும். கணக்குகளை சீராக்குங்கள், அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி அடைய முடியும். தொலைதூர பயணங்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு தொழில் முன்னேற்றங்கள் தடைப்பட்டு அரசாங்கத்துறை மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் வந்து சேரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசக்கூடிய வகையில் அஸ்திவாரம் அல்லது அடிப்படை விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தினால் நீங்கள் போட்ட திட்டங்கள் அனைத்துமே குழப்பமோ சிக்கலோ இன்றி கச்சிதமாக முடியும். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரலாம். அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடியதாகவும் புதிய திட்டங்கள் மூலம் புதிய முயற்சிகளில் இறங்கி உங்களுடைய தொழிலை முன்னேற்றம் காண நீங்கள் முயற்சிப்பீங்க. மனதிற்கினிய தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபங்கள் உங்களுக்கு பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றி பெறுவீங்க.
இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். திருப்திகரமான லாபம் கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்க பெறுவாங்க. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரத்து திருப்திகரமாக இருக்கு. கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு ஏற்றம் காணக்கூடியதாகவும் தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. பூமி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதில் மன மகிழ்ச்சி ஏற்படலாம். சிலரின் கற்பனை வளம் பெருகி உங்களுக்கு கதை கவிதை என திறன்பட எழுதி புகழ் பெறுவீங்க. பொறாமை காரணமாக நண்பர்களே பகைவர்களாக ஆவாங்க. பயணங்கள் மூலம் புதிய முயற்சிகளை இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சிப்பீங்க. கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திட்டமிட்ட வேலைகள் உங்களுக்கு இந்த காலத்தில் சரியான நேரத்தில் முடிக்கப்படும். முயற்சிகள் மற்றும் வேலைகள் சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரலாம். வார தொடக்கத்தில் எதிர்பாராத உங்களுக்கு பண ஆதாயங்கள் இருக்கக்கூடியதாக உங்களின் வணிக முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. யாரையும் கேலி கிண்டல் செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். இதனால் பிறரின் மனம் புண்படுவதோடு உங்கள் மீதான மரியாதை குறையும். நண்பர்கள் கூட சில நேரம் எதிரிகளாக மாறக்கூடும். வாரத்தின் நடுப்பகுதியில் பணியிடத்தில் மறைந்திருக்கக்கூடிய எதிரிகளிடம் குறிப்பாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வீடு அல்லது மனை போன்ற சொத்து தொடர்பான முடிவுகளை நீங்கள் கவனமாக எடுக்க வேண்டும். அரசியல் தொடர்புடையவர்கள் தங்களுடைய இலக்குகளை அடைய அதிக முயற்சிகள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். காதல் விவகாரங்களில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உங்கள் துணையின் முழு ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. திருமண வாழ்க்கையில் இனிமை இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா பச்சை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா 6. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். சுறுசுறுப்போடு நீங்கள் செயல்படுவீங்க. பல நன்மைகள் உங்களை தேடி வரும். நேர்மைக்கும் உழைப்புக்கும் முக்கியம் கொடுக்கும் உங்களை வீழ்த்துவதற்கு யாராலும் முடியாது. வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்த விளம்பரங்கள் நீங்கள் செய்யலாம். புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். வேலையை பொறுத்தவரை நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்கள். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கக்கூடியதாகும். உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களுக்கு கொஞ்சம் வந்து போகும். பெருசாக பிரச்சனைகள் இல்லை. தினம்தோறும் குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு மேலும் நன்மையை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே பல நன்மைகள் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.